இல்லை என் தொலை எழுத்து நான் இங்கே இல்லை நீ யார் எழுதா நான் போறேன் போகணும்னா தாராளமாக போகலாம் என்கிட்டே ஏன் கேட்குறீங்க அப்ப நான் போறேன்னு சொன்னா வீட்டை விட்டு போயிட்டுன்னு அப்படியே விட்டுருவேல ஏன் எதுக்குன்னா கேட்க மாட்டேன் அப்படிதானே சார் ஒன் மினிட் ஓகே வெயிட் பண்றேன் ஏய் ஏண்டி கத்துற மீட்டிங்ல இருக்குன்னு தெரியல சரி எங்க கிளம்பிட்ட ட்ரெயின்ல போறியா பஸ்ல போறியா வீணா போனோம் அங்க வந்து கூட்டிட்டு போறானா எங்க அப்பா மரியாதை எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத எங்க அப்பா பத்தி பேச உனக்கு தகுதியே கிடையாது இது எக்ஸ்கியூஸ் மீ நலன் ஒன் மினிட் ஆயிடுச்சு ரெடியா யோ விரியா யாருக்கு தகுதி இல்ல உங்க அப்பனுக்கு தாண்டி தகுதி இல்ல ஏண்டி லவ் பண்ணும்போது ஒரு வாட்டி நைட் உங்க வீட்டுக்கு வந்தேனே உங்க அப்பா என்ன கட்டி வச்சு ஊரி ஊரி நூறிக்கல ஏய் நீ அடி வாங்குனதுக்கு என் ஃபேமிலிய தகுதி இல்லன்னு சொல்றதுக்கு என்ன சம்பந்தம் ஆ தெரியதா நல்லா தெரியுதுப்பா மியூட்ல போட்டு சண்டை போடுங்க யோ இரியா அடுத்தவங்க வீட்டில் சண்டை போட்டு இருக்காங்க வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க வெக்கமா இல்ல ஒன்னையாரியா இன்னைக்கு எனக்கு மீட்டிங் வெக் சொன்னது நலன் நான் மேனேஜர் டேய் பெரியண்டா என்ன இப்ப பேரை சொல்லி திட்டணுமா ஏய் முதல்ல மூடிட்டு ஏங்கிட்டு பேசுறா அட்டிங் மூடிட்டு பேசவா மூடிட்டு பேசணுமா ஏய் நீ தி நீ பேசின பேச்செல்லாம் மறந்துட்டியா இப்படி இன்னும் நான் இங்க இருக்கணும்னு நீ சொல்ற அப்படி வெக்கமான சூடு சொன்ன கேட்டு தான் எனக்கு இங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை ஓ அப்ப வெக்கமான சூடு சொன்ன எல்லாம் தான் இந்த வீட்ல இருந்தியா ஏய் இந்த வீட்ல நீ இல்லன்னு யார் ரியல்டா கூட்டிக்கலனா கிளம்பி போயிட்டே அதானே நான் கிளம்புன உடனே உன் எக்ஸ் கூட்டிட்டு வந்து கூத்தும் கும்மாலும் ஜாலியா இருக்கலாம் அதானே உன் பிளான் ஓ போறேன் போறேன்னு சொல்றலே தவிர கிளம்ப மாட்டறாலே என்னடா போறேன் போறேன்னு சொல்லிட்டு இன்னும் இங்கே இருக்காலே போய் தொலைய மாட்டீங்களாலே அதானே யோசிக்கிற என்ன கண்டுபிடிச்சா ஏய் எனக்கு உன்கிட்ட பிடிக்காத விஷயமே இதுதான் அது எப்படி நான் பண்ணாத ஒரு விஷயத்தை நான் தான் பண்ணன்ற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு போறேன் ஏய் இந்த சீன் கிரியேட் பண்ற வேலை எல்லாம் உங்க அம்மா சிவகாமி கிட்ட தான் கத்துக்கணும் ஹே யூ ப்ளடி எங்க அம்மா பேர் சொல்லி கூப்பிடுற ஏண்டி லவ் பண்றப்ப என்ன சொன்னே உங்க அம்மா எனக்கு அத்தை இல்லடா அம்மா மாறிடா அப்படின்ன அம்மா மாறி என்னடா அம்மாவே தான்டா ஏய் எதுக்குடா அம்மாவா இருக்கணும் அவங்க எனக்கு குழந்தைடா நான் தான்டா உங்களுக்கு அம்மான்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனியடி ஆமா உங்க அம்மா மட்டும் என்ன

அப்ளே நீ என்ன ஊடு கட்டி குடம்படுத்தும் போதே தெரியும்டி நீ இந்த மாதிரி வந்து நிப்பேன்னு ஏய் நீ என்னடி டிவோர்ஸ் வேணும்னு கேக்கறது நான் சொல்றேன்டி ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட் வந்து உனக்கு எனக்கு டிவோர்ஸ் டி ஓ அப்ப டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவே பண்ணிட்டியா ஏய் மெண்டலு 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 இப்போ கேட்டேன் நான் உனக்கு போச்சு புத்தி

பயில அறிவிக்காடா உனக்கு மீட்டிங் ஏன் முன்னாடி கூட திட்டா என்ன வார்த்தை